Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பு எழுத்து டே அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த குறிப்பு சொல்கிறேன். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வேலைகளை வந்து பொதுவான முறையில் விடுவாங்க, பொதுவான முறையில் சொல்லுவாங்க. அதை நமக்கு எல்லாரும் போட்டி போட்டுக்கொண்டு எடுக்கக்கூடிய ஒன்று. அந்த பெயர் தான் இன்றைக்கு நமக்கு விடையாக வரக்கூடியது. திரும்ப சொல்கிறேன். ஒரு சில வேலைகளை வந்து பொதுவாக சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து அந்த வேலையை அவங்க யாருக்கு ஏற்றாற் போல் இருக்கோ அவங்க எடுப்பாங்க. அந்த சொல் தான் இன்றைக்கு நமக்கு விடையாக வரக்கூடியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.